இரண்டாவது விஷயம் சகோதரர்களே, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னன்னா அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும். என்னது? அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும். அண்ணன் அண்ணன்னு சொல்லி அந்த நோய் எங்க வந்துருச்சு? ரசுல்லாவே அண்ணன் ஆக்கியாச்சு. சரி, ரசுல்லாவை அண்ணன் ஆக்கின்னு புகழ்ற மாதிரி சொன்னா பரவாயில்லை. என்ன, sahapakkal எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் எப்படி இருந்தாங்கன்னா, அண்ணன் எப்படா சாவான், திண்ணை எப்ப காலியாகும். அண்ணன் தம்பி இருக்கிறானுங்கல்ல, இந்த காசுக்காக அடிச்சுக்கிறக்கூடிய அண்ணன் தம்பிக, அவனுங்க அண்ணன் மௌத்தாக போகக்கூடிய நேரத்தில் தம்பி என்ன நினைப்பான்? ஈமான் உள்ளவன் தான் நினைக்க மாட்டான். ஆனால் தம்பி என்ன நினைப்பான்? எப்படா இவன் போவான், இந்த வீடு காலியாகும், நம்ம இந்த வீட்டை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு கெட்டவன் ஈமான் இல்லாதவன் இருப்பான். இப்படி sahapakkal இருந்தாங்களாம். அவர் சொல்றார், ரசுல்லா எப்படா மௌத்தா போவாங்க, அவருடைய இடத்த நம்ம பிடிச்சிக்கிறலாம், நபி சீக்கிரம் மௌத்தா போகணும், அவர் மௌத்தா போகணும், நம்ம அந்த இடத்த பிடிச்சிக்கிறணும். இப்படி யாரு நினைச்சாவா? sahapakkal நினைச்சாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க நினைச்சாங்களாம், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்களாம். ரெண்டு பேரை தான் அவர் சொல்றார்.
மூத்தா போயிட்டாங்க மக்கள்லாம் அது ஆஹா மூத்தா போயிட்டாங்க எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே அடுத்த நிமிஷமாக எப்படி தான் அசம்பிள் ஆச்சுன்னு தெரியல பாருங்க. அந்த இல்லாம இருந்த நோய் ஒரு செகண்ட்ல அவ்வளவு அன்சாரிகளும், அன்சார்னா யாரு? மதீனாவாசிகள், மதீனாவை சேர்ந்த அத்தனை பேரும் சாத் இப்னு உபாதாவுடைய வீட்டுல போய் கூடிடுறாங்க. உடனே அப்படியே பிரிஞ்சு ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்க, இந்த இடத்தை மதீனா ஆளுக்கு பிடிக்கணும். எப்படி விளம்பரம் பண்ணாங்க? அந்த மைக் செட் இருந்துச்சா? தண்டோரா பொண்ணுமே இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஓடுகிறது, ஆஹா இப்ப இடம் காலி. அண்ணன் சொல்லுவாங்கல்ல, அண்ணன் எப்ப காலியாகும் திண்ணை எப்ப காலியாகும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காத்துக்கிட்டு இருந்த மாதிரி ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்கிறது கன்ஃபார்ம் ஆன உடனேயே எங்க போய் கூடுறாங்க எல்லாரும்? பனு சாயிதாவுடைய சகீஃபத்து பனு சாயிதாங்கிற இடத்துல சாத் இப்னு உபாதா கூடி இருக்கிறாரு. அவர் தான் அன்சாரிகளுக்கு முக்கியமான
இது நான் பொய் சொல்லலை. நீங்கள் நினைக்கலாம் இப்படிலாம் ஒரு மனுஷன் பேசுவானா நீங்கள் நினைக்கலாம். நான் சொல்றது கூட இவர் சும்மா விட்டு அடிச்சு விடுறாருங்க நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் போங்க, நீங்கள் அந்த இணையதளத்தில் போய் அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும், அந்த வார்த்தையை போட்டு அடிச்சு பாருங்க. ஏன்னா அதுக்கு பதில் ஒரு ஆள் கேள்வி கேட்டிருக்கார், இப்படிலாம் சஹாபாக்களை பற்றி நீங்கள் பேசுறதா சொல்லிட்டு இருக்காங்களே, நீங்கள் பேசுறது சரியான்னு கேட்டிருக்கார். அதுக்கு இவர் பதில், நான் சொன்னது சரிதான், sahapakkal அப்படித்தான் இருந்தாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது, அவங்க அப்படித்தான் இருந்தாங்க, அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி புகாரில் உள்ள ஹதீஸ் இருக்க வேண்டியது. என்னது, ஏதாவது ஒரு ஹதீஸை எடுத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு அதை மாற்றி சஹாபாக்களை பற்றி இப்படி பேசுறது.
பதவிக்காக. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மரணப்படுக்கையில புகாரில் உள்ளது நான் வாசிச்ச கருத்தை தான் சொன்னேன். எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஒயின்னி வல்லாஹி லா அரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌஃப யுதவஃபா மின் வஜிஹி, அவங்க சீக்கிரத்தில் மரணித்து விடுவார்கள் என்பதை உங்க முகத்தை பார்த்து நான் அறிகிறேன்.
இன்னில ஆரிஃபு உஜூஹ பனி அப்துல் முத்தலிப் இந்தல் மௌத், மௌத்து நேரத்தில் அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தாருடைய முகங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அதுக்கு வேற மொழிபெயர்ப்பு அவங்க சில தமிழாக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. அவங்க அந்த முகத்துடைய அறிகுறி அந்த முத்தலிப் குடும்பத்தாருக்குன்னு ஒரு முகத்துல அறிகுறி தெரியும், அது ரசூல்லா முகத்துல தெரியுதுங்கிற கருத்துல சொல்றாரு, நான் அறிந்து வைத்திருக்கிறேன். இது ஹப் பினா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பாஸ் கேக்குறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சின்ன தந்தை கேக்குறாங்க, இது ஹப் பினா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட எங்களை கூட்டிக்கிட்டு போ. ஃபனஸ்அலுஹு ஃபீமன் ஹாதல் அம்ர், இந்த பவர் அதிகாரம் யாருக்குன்னு நம்ம கேட்போம். இன்கான மின்னா அலிம்னா, இன்கான ஃபீனா அலிம்னா, நம்முடையது என்று இருக்குமேயானால் அதை நம்ம தெரிந்து கொள்வோம். நமக்கு தான் அவங்களுடைய குடும்பம், நமக்குங்கிற முஹாஜிருக்கு இல்ல, குடும்பத்தாருக்கு நல்லா விளைக்கணும். ஒயின்கான ஃபீ கைரினா, வேற உங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்களே ஆனால் அலிம்னாஹு, அதை அறிந்து கொள்வோம். ஃபௌசாபினா, அவங்க நமக்கு வசியத்து செய்வாங்க அப்படின்னு இருக்கிறது. இது கூட அறிவுரை சொல்லுவாங்கன்னு சில பேர் அதுக்கு பொருள் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அகமதுல வரக்கூடிய அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா கூடுதலாக இன்கான ஃபீ கைரினா கல்லம் நாகு, வேற ஆளுக்கு தான் அந்த பதவின்னு சொல்லிவிட்டார்களே ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஃபௌசாபினா, அப்ப நமக்கு உள்ளதுன்னு சொல்லி வசியத் செஞ்சிருவாங்க. ஆட்சியை வசியத் செய்யறதுக்கு இந்த வசியத்துன்னு சொல்லுவாங்க. அலிக்கு வசியத் செஞ்சாங்க என்று கூட ஷியாக்கள் பரப்பிட்டு இருந்தாங்க. நமக்கு வாங்கிடலாம், எப்படியாவது பேசி வாங்கிடலாம் என்று சொல்றார்.
சாதாரண விஷயமாங்க சொல்லுங்க. அண்ணன் எப்ப நபிசல்லாஸ் அவங்க வந்து எப்படா இவர் மௌத்தா போவான்னு நினைச்சா அவன் காஃபிர் இல்லைங்க. ரசுல்லாவை பார்த்து இந்த ஆள் போய் தொலையணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவருடைய ஆட்சியை பிடிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா அவன் காஃபிர் இல்ல. அலி ரலியல்லாஹு அவங்கள அவர் காஃபிர்னு சொல்ல வர்றாரு, அதான அர்த்தம். அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள காஃபிர்னு சொல்ல வர்றார். sahapakkal எப்படி இவர் சித்தரிக்கிறாருன்னு பாருங்க. கேட்டா புகார்ல உள்ள ஒரு ஹதீஸ் தான். புகாரி மேல பழி போறேன். நானும் சொன்னேன் புகார் தான் பதிவு பண்ணிருக்கேன். புகார் இப்படியே தலை போட்டாரு, அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகும்னா போட்டாரு. அவர் அந்த செய்தியை கொண்டு வந்து அவர் சொன்ன செய்தி விளக்கம் என்ன, அதுக்கு அவர் அதிலிருந்து எடுத்த சட்டம் என்ன? இந்த மாதிரி கேடுகட்ட புத்தி வரலையே புகாரிக்கு. உலகத்துல எவனுக்கும் வரலையே, யாருக்கு வரலையே, ஒரே ஒரு மனுஷனுக்கு உலகத்துல இந்த புத்தி வந்திருக்கு. அப்ப இது எங்க உள்ள கோளாறு? ஹதீஸ்ல உள்ள கோளாறா, மனுஷன்ட்ட உள்ள கோளாறா? பாருங்க சகோதரர்களே, என்ன செய்தினா புகார்ல வந்து 6266வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மரண வேளையிலே இருக்கும்போது அலி ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அவங்களை பார்த்துட்டு வர்றாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, எங்க போயிட்டு வர்றீங்க? ரசூலுல்லாஹவை பார்த்துட்டு வர்றாங்க. மக்கள் எல்லாம் கேட்கறாங்க அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட, நபி எப்படி இருக்கிறாங்க, நபி எப்படி இருக்கிறாங்கன்னு. அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ், நபி நல்ல குணமா இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு வார்த்தையும் கவனிங்க.
நபி மௌத்தா போவாங்கங்கிற மாதிரி புத்தியில இருந்தாங்களா அலி ரலியல்லாஹு அவங்க, அப்பாஸ் அவங்க? பாருங்க, நபியை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. நபி எப்படி இருக்கிறாங்கன்னு மக்கள் விசாரிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நபி நல்லா இருக்கிறாங்க, நபி நல்லா இருக்கிறாங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தான் அலி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு, இங்க வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை நான் பார்க்கிறேன், எனக்கு நல்லா தெரியும், அப்துல் முத்தலிபுடைய குழந்தைங்க மௌத்துடைய நேரத்தில் அவங்க முகம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல மௌத்தை நான் பார்க்கிறேன், இதை என் அனுபவத்துல கண்ட விஷயம். 3 நாள் தான் நபி அவர்கள் இன்னும் உயிரோடு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது. அதுக்கு அப்புறம் உங்களுடைய நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க. அலி அப்பாஸ் அவங்க தன்னை பத்தி சொல்லல, அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட சொன்னா உங்களுடைய நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க, மற்றவர்கள் உங்களை அடக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி விடலாம். அதனால நான் என்ன செய்யறேன்னா, நபிசல்லாஸ் அவங்க வாழும் போதே இப்பயே நம்ம 2 பேரும் போவோம், நபிசல்லாஸ் அவங்ககிட்ட போவோம், இந்த ஆட்சி யாருக்குரியது என்பது குறித்து அவரிடத்துல பேசுவோம். வார்த்தையை நல்லா கவனிங்க, இந்த ஆட்சி யாருக்குரியது என்பதை பத்தி பேசுவோம். நல்ல ஒவ்வொரு வார்த்தையும் கவனிங்க. அந்த ஆட்சி நமக்குரியதாக இருக்குமே ஆனால் நபி அதை தெளிவுபடுத்திடுவாங்க. நபிக்கு பிறகு குழப்பம் வராது. ஏன்னா நபி சொல்லிட்டா கேட்டுதான் ஆகணும், குழப்பம் வராம போயிடும். அந்த ஆட்சி நாம் அல்லாத மற்றவர்களுக்குரியதாக இருக்குமே ஆனால் நபிசல்லாஸ் அவர்கள் நம்மை பற்றி நல்லுபதேசம் செய்வார்கள், நம்மை பற்றி நல்ல பேணி பாதுகாத்துக் கொள்ளுமாறு மக்களுக்கு அறிவுரை வழங்குவார்கள் அப்படின்னு அப்பாஸ் அலி அவங்க சொல்றாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, நம்ம நீங்க சொல்ற மாதிரி நான் போய் ஆட்சியை கேட்டோம்னு வைங்களேன், நபி கொடுக்கலன்னு வைங்க, அப்ப என்ன செய்வீங்க? மக்கள் கொடுப்பாங்களா? நபி இருக்கும்போதே கேட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மக்கள் காலம் போல தராம போயிருவாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் ஆட்சியை ஒரு காலம் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்குது, புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதைத்தான் இவர் எடுத்துக்கிட்டு அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும்னு sahapakkal இருந்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ரசூல்லா மௌத்துடைய நேரத்தில் போய் ஆட்சி அதிகாரத்தை பத்தி கேட்க மனசு வருமா அப்படின்னு இவர் என்ன செய்யறாரு, மிகைப்படுத்தி ஹதீஸ்ல இல்லாதெல்லாம் பொய்யாக சொல்லியிருக்கிறார். இதுல நீங்க நம்ம சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே, இதுல எங்கேயாவது இந்த பழமொழி இருக்கா, அண்ணன் எப்போ போவான் திண்ணை எப்போ காலியாகும்னு? ஏன் இதுலயா வந்து இல்லாதெல்லாம் சொருகிறது? அலி ரலியல்லாஹு அவங்களுடைய நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க. அவங்க மக்களை பார்த்துட்டு வர்றாங்கல்ல, நபி எப்படா மௌத்தா போவாங்கன்னு நினைச்சிருந்தா அலி ரலியல்லாஹு அவங்க இப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, அதான் கதை முடிஞ்சிருச்சு. நல்லா இருந்தா கூட என்னது, ஒரு மனுஷன் நல்லா இருந்தா கூட, ஒரு சின்ன நோய் வந்தா கூட அவன் அவ்வளவுதாங்க, தேற மாட்டான், இப்படிதானே பரப்புவான். ஆனா அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு அதை பத்தி ஞாபகமே இல்லை, மௌத்துடைய நிலையில இருக்கிறாங்க, அதை கூட அறிய முடியாத வெகுளி. அலி ரலியல்லாஹு அவங்க எப்படி இருந்திருக்கிறாங்க, இது நான் சொல்லல, ஹதீஸ்ல இருக்கு. எந்த ஹதீஸை வச்சு சொல்றாரோ, நபி மௌத்தா போவாங்கன்னு பேராசை பிடிச்சாங்கன்னு சொல்றாரோ அந்த செய்தியில தான் இருக்குது. ஏன்னா நபியுடைய மௌத்த கூட அவங்க புரியாத அளவுக்கு வெகுளியா என்ன செஞ்சிருக்காங்க, அலி ரலியல்லாஹு அவங்க இருந்திருக்கிறாங்க.
இது ரெண்டாவது விஷயம். இவர் இந்த செய்தியை எப்படி சொல்லி காட்டுறாரு தெரியுமா? நமக்குரிய ஆட்சியை நம்ம கேட்டு வாங்கிக்கிருவோம், நமக்கு ஆட்சியை கேட்டு வாங்கிக்கிருவோம்னு sahapakkal ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அப்படியா இருக்குது? இந்த ஆட்சி யாருக்குரியதுன்னு பேசுவோன்னு இருக்குது. என்ன இருக்குது? இந்த ஆட்சி நமக்குரியதுன்னு பேசி வாங்கிக்கிருவோம் அப்படின்னு இவர் ஹதீஸ பொய்யா சேர்த்து இல்லாத எல்லாம் சொல்லி, என்னங்க இது? ஹதீஸ சொல்லி நான் சொல்றது சரிதான் சொன்னா இருக்கிறத சொல்லுங்க, இல்லாததை நீங்க எப்படி சொல்லலாம்? சொல்லி இந்த அவதூறை சொல்லலாமா? ஹதீஸ் வாசம் என்ன? ஃபனஸ்அலுஹு ஃபீமை யகூனுல் அம்ரு, ஆட்சி அதிகாரம் யாருக்குரியதுன்னு நம்ம பேசுவோம். இது என்னங்க தப்பு இருக்குது? இப்போ இவர் இருக்காரு, இந்த அவதூறை சொல்றாரு, அவரே இருக்காரு, மூத்தா போறாரு, அந்த தொண்டர்கள்லாம் போறாங்க, அண்ணன் உங்களுக்கு பின்னாடி இந்த ஜமாத்தை யார் வழிநடத்த போறாரு அப்படின்ட்டு பேசுனா, அட பாவிகளா அண்ணெல்லாம் குழி தோண்டி புதைக்க நினைக்க இப்படியா பேசுவார் இவரு? சரி, ஏதோ ஒரு நல்லது நினைக்கிறாங்க, அப்படித்தானே உங்களுக்கு புத்தி வரும். என்ன அப்ப இது ஏன் sahapakkal விஷயத்தில் வரல? நாங்க நமக்கு ஆட்சியை வாங்கிக்கிறோம் அப்படி அவங்க யோசிச்சாங்க. இந்த ஆட்சி யாருக்குரியதுன்னு பேசுவோம் அப்படிதான் சொன்னாங்க. இதுதான் ஹதீஸ்ல உள்ள வாசகம். இதையும் திரிக்கணும். அப்ப புத்தி இல்லை, சிந்தனை வேண்டாம், வாய்க்கிலேயே பேசுறீங்களே, இதை பேச மாட்டீங்களா? இதை நீங்க பார்க்க மாட்டீங்களா? அடுத்து பாருங்க சகோதரர்களே, அவங்க சொல்றாங்க பாருங்க, இந்த ஆட்சி நமக்குரியதாக இருக்குமே ஆனால், நமக்குரிய இருக்க வாய்ப்பு இருக்கு, இருந்தா நபி தெளிவுபடுத்திடுவாங்க, பிரச்சனை வராது. நமக்குரியதாக இல்லாமல் வேறு யாருக்குரியதாக இருக்குமே ஆனால், அப்பாஸ் உள்ளவங்களுக்கோ, இப்ப அப்பாஸ் உள்ளவங்க தனக்காக கேட்கல, அலி ரலியல்லாஹு தான் அதை பேசுனாங்க. என்ன, அது உங்களுக்குரியதாக இல்லாமல் வேறு யாருக்குரியதாக இருக்குமே ஆனால், நல்ல வாசகத்தை பாருங்க, அமர்நாஹு, அப்ப நபிட்ட நம்ம பேசுவோம், கல்லம் நாஹு, நபிட்ட உரையாடுவோம், ஃபௌசாபினா, நம்மை கவனித்துக் கொள்ளுமாறு அப்போது நபி உபதேசம் செய்வார்கள். வாசகத்தை புரியுதா? இந்த ஆட்சி மற்றவங்களுக்குரியதாக இருக்குமே ஆனால் அப்ப நபிட்ட பேசி நம்ம எங்களை நபி உங்களுக்கு பிறகு எங்களை நோவினை செய்யாம எங்களை கவனிச்சுக்கிற சொல்லுங்க அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு நம்ம நபிட்ட பேசுவோம். நபி அது மாதிரி நம்ம விஷயத்துல என்ன செய்வாங்க, அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இந்த பாருங்க ஆட்சி நீங்க தான் செய்ய போறீங்க, என்னுடைய குடும்பம் இருக்குது, அவங்கள நோவினை பண்ணிடக்கூடாது, அவங்கள எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு நம்ம விஷயத்துல நல்லுபதேசம் செய்வார்கள். இப்படித்தான் இருக்குது. ஹவுசா பினான் இருக்குது. இதை இவர் வாசிக்கிறார், அரபி அந்த வாசகத்தையும் வாசிக்கிறார். அரபிய படிக்க தெரியல, ஹவுசா வார்த்தைய என்ன ஹவுசா பினா ஒரு அரபு சொல்லுக்குரிய அர்த்தம் தெரியல. சஹாபிய குத்தணுமா, சஹாபிய கொடையணுமா இந்த லட்சணத்துல என்ன வார்த்தை? அதுக்கு அந்த வார்த்தைக்கு அவர் சொல்றாரு, நபிட்ட இந்த ஆட்சி வேறொருக்குரியதாக இருக்குமே ஆனால் நபிட்ட நம்ம பேசி அந்த ஆட்சி நமக்கு அப்ப வாங்கிக்கிருவோம். எப்படி இவர் அர்த்தம் வைக்கிறாரு? ஆட்சி வேறொருக்குரியதாக இருக்குமே ஆனா நபிட்ட பேசி மௌத்துடைய நேரத்துல இந்த ஆட்சி எங்களுக்கு தான்னு ரசூலுல்லாவை பேச வச்சிருவோம். இப்படி அவங்க என்ன செஞ்சாங்களா, முடிவு எடுத்தாங்களாம். யோசிக்க வேண்டாமா? வசியத்துங்கிற வார்த்தை வந்துருச்சா? வசியத்து வந்தா வசியத்துங்கிற வார்த்தை இங்க மட்டும் தான் வருதா? எத்தனை வசனங்கள்ல வருது, எத்தனை ஹதீஸ்ல வருது? உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு ஹதீஸை சொல்றேங்க. புகார்ல 3799வது ஹதீஸ், ஊசிக்கும் பில் அன்சார். நபி என்ன சொல்றாங்க? ஊசிக்கும் பி, அவுசாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி பாங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அர்த்தம் என்ன தெரியுமா? ஊசிக்கும் பில் அன்சார், அன்சாரிகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுமாறு உங்களுக்கு நல்ல உபதேசம் செய்கிறேன். இதுதான் அர்த்தம். என்ன அர்த்தம் இல்ல, அன்சாரிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும்னு அவங்களுக்கு நான் சொல்றேன்னு அர்த்தமா? அதுவும் அந்த அர்த்தம் இல்ல, எல்லாரும் விளங்கி இருக்கும். அது மாதிரி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னொரு நபி இருக்கிறாங்களே, ரெண்டு நபி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம், இந்த ரெண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தை என்ன? அவுசானி பிஸ்ஸலாத்தி, அல்லாஹ் வந்து தொழுகையை பேணி பாதுகாத்துக்குமாறு எனக்கு என்ன செய்யறான், வலியுறுத்தி இருக்கிறான். அப்ப பாங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அதை கவனிச்சுக்கிறணும், பார்த்துக்கணும்னு அர்த்தம். இதுதான் அவர் சொல்லக்கூடிய புகாரில என்ன இருக்குது, அவுசா பினா. நபி என்ன செய்வாங்க, நபிட்ட நம்ம பேசுவோம், நபி நம்ம கவனித்துக் கொள்ளுமாறு, நம்மளை கவனிச்சுக்கிற மாதிரி மக்களுக்கு என்ன செய்வாங்க, உபதேசம் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்குதுங்க. இதை இவர் எப்படி உல்டாவா மாத்தி விடுறாரு? நபிட்ட மற்றவங்களுக்கு ஆட்சிக்குரியதாக இருக்குமே அப்பையும் பேசி ஆட்சி எங்களுக்கு தான் கொடுக்கும், நபியை பேச வச்சிருவோம், நபி என்ன செய்வாங்க, நமக்கு பேசுவாங்க அப்படின்னு ஏன் இப்படி திரிக்கணும்? அப்ப ஏனுங்க உங்களுக்கு புத்தி இல்லையில, அறிவு இல்லையில? ஒரு அரபு வார்த்தை அந்த பாவா லாவா ஏன்னா அவுசா லனான்னு சொன்னா நமக்காக செய்வாங்கன்னு அர்த்தம். அப்ப இவர் சொன்னுடைய அர்த்தம் வரும், என்ன அர்த்தம் வரும்? நமக்கு ஆச்சரியத்துக்குரியதுன்னு உபதேசம் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். லனா அப்படிங்கிற வார்த்தை வந்தா. அவுசா பினா அப்படின்னா என்ன அர்த்தம் வருது? நமக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறு உபதேசம் பண்ணுவாங்க அப்படின்னு தெளிவா இருக்கு சகோதரர்களே. இது இன்னும் பாத்தீங்கன்னா இதே ஹதீஸ் தான் ஆதாரம். நபி மௌத்தா போகக்கூடாதுன்னு sahapakkal எல்லாரும் பயந்தாங்க, நபி மேல அன்பு வச்சிருந்தாங்க, நபி இருக்கிறது தான் தனக்கு பாதுகாப்புன்னு நினைச்சாங்கிறதுக்கு இதே ஹதீஸ் தான் ஆதாரம், வேற ஹதீஸ் வேண்டாம். இப்ப புகாரியுடைய ஹதீஸை காட்டுறாருல, புகாரில தான் அந்த சுத்துறது 4 ஹதீஸை பார்த்துக்கிட்டு எத்தனை ஹதீஸ் கிரந்தங்கள் இந்த ஹதீஸ் இருக்குது, அது கூடுதல் வார்த்தையோட வருதுல, அதுல நல்லா பாருங்க. அப்பாஸ் அவங்க சொல்றாங்க, இன்னி ஹாயிஃபுன் அல்லா யகூம ரசூலுல்லாஹ் மின் வஜஇ ஹாதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த நோயில நபி மீள மாட்டாங்கன்னு நான் பயப்படுறேன். என்ன வார்த்தை அப்பாஸ் அவங்க என்ன சொல்றாங்க? நான் நபி மீண்டு குணமடைவாங்க, குணமாக மாட்டாங்கன்னு நான் பயப்படுறேங்கிறாங்க. இவர் தான் சொல்றாரு, அண்ணன் எப்ப போவான், நபி எப்ப மௌத்தா போவாங்கன்னு, திண்ணை எப்ப காலியாகும்னு இருந்தாங்க.
பொய் தானா? எதை பொய் சொல்றீங்களோ அதையே ஹதீஸ் நிராகரிக்குது. எந்த ஹதீஸை சொல்லி செய்றீங்களோ அதே ஹதீஸ் நிராகரிக்குது. அப்ப நான் பயந்துருக்கிறாங்க. சரி, இந்த பயம் ஏன்னா நபிக்கே இந்த பயம் வந்திருக்கு. நபியே என்ன சொன்னாங்க? ஹதீஸ் பார்க்கிறோம்ல, சஹீஹ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, 4425வது ஹதீஸ். உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, நபி சொன்னாங்க, நான் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேன், ரெண்டு ரொம்ப கனமான முக்கியமான விஷயம். ஒன்னு அல்லாஹ்வுடைய வேதம் ரொம்ப முக்கியம், அதை பாதுகாத்துக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என்னதுங்க? அஹ்லு பைத்தி. என்னது? என் குடும்பத்தார்கள். அதை நபி என்ன செய்யறாங்க? குரானும் என்னுடைய குடும்பம் ரெண்டையும் சேர்த்து சொல்றாங்க. அப்போ அஹ்லு பைத்து சாதாரணவங்க கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களை பாதுகாக்கணும். நபிக்கு பிறகு நபிக்கே பயம் வந்திருக்கு. என்ன பயம்? என் குடும்பத்தார்கள் நோவினை பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு யாரும் கெடுதல் பண்ணிடாதீங்க. உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி. என்னுடைய குடும்பத்தார்கள் விஷயத்தில் அல்லாஹ் உங்களை எச்சரிக்கிறேன், அல்லாஹ் எச்சரிக்கிறேன், அல்லாஹ் எச்சரிக்கிறேன். நபி ஹயாத்தோட இருக்குமே சொல்லியிருக்கிறார். நபிக்கு வந்த பயம் தான் நபியுடைய குடும்பத்துக்கு வந்திருக்கு. இதுல என்ன தப்ப கண்டீங்க? நபி மௌத்தா போன பிறகு நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமான்னு பயந்தாங்க. மனுஷனுக்கு வர்றது தானங்க. இதையே வந்து நபி சாகணும்னு நினைச்சாங்க, ஆட்சியை பிடிக்கணும்னு போட்டி போட்டாங்கன்னு இதை வந்து திரிக்கணும், அந்த சஹாபி மேல குறை சொல்லணும். இது ஒரு விஷயம் சகோதரர்களே. இந்த ஒரு விஷயத்தை சொல்லி மட்டும் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். அப்ப இதே செய்திகள்ல பாருங்கன்னா பார்த்தீங்கன்னா தெளிவா வருது. எப்படி வருதுன்னா, முசன்னஃப் அப்துல் ரஸாக்ல வருது. நபிசல்லாஸ் அவங்கள்ட்ட போய் கேட்போம், இந்த ஆட்சி யாருக்குன்னு நம்ம கேட்போம். ஆட்சி அதிகாரம் நமக்கு இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நபி அது மக்களுக்கு சொல்லிடுவாங்க, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அப்படி இல்லாவிட்டால் அது வேறு ஒருவருக்குரியதாக அந்த ஆட்சி இருக்குமே ஆனால் அமர்நாஹு, நபிட்ட நம்ம பேசுவோம். I S தௌசிய பினா ஹைரன், தெளிவாகவே வருது. நபி நமக்கு நபி எங்கள்கிட்ட நம்மிடத்துல நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசம் செய்யுமாறு நபிட்ட கேட்டுக்கிறோம். நபியா நீங்க இருக்கும்போதே சொல்லிட்டு போயிருங்க, எங்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிற சொல்லி இப்படி நம்ம சொல்லிடுவோம். நபி வரக்கூடிய ஆட்சியாளர்கிட்ட என் குடும்பத்திட்ட ஒழுங்கா நடந்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்படித்தான் இருக்குது. ஆனா இதை என்ன செய்யறாங்க? இல்லை, நபிட்ட பேசி ஆட்சி எங்களுக்குத்தான் நீங்க வசியத்து பண்ண வச்சிடணும். இந்த இது என்ன உலகத்துல பாக்குறாங்களே கேடு கெட்டவர்களை, தாயும் தந்தையும் மௌத்தாகும் போது சொத்து எனக்கு எனக்குன்னு அடிச்சுட்டு இருக்காங்களே, இந்த புத்தியே சஹாபி மேல உனக்கு வருது. இப்படிப்பட்டவர்களாக ஏன் நீ சஹாபியை பார்க்கிற? சஹாபியை பத்தி உனக்கு நல்லெண்ணெய் இல்லைங்கிறது தெரியல. இதுல இருந்து இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் அன்பான சகோதரர்களே, அதே மாதிரி தபக்காத்துல் குபுராங்கிற நூல்ல இருக்குது. என்ன இருக்குதுன்னு பாருங்க. வயில்லா அவுசாபினா, இந்த ஆட்சி நமக்குரியது இல்லை என்றால் நபி நமக்கு நம்ம விஷயத்துல நல்லுபதேசம் செய்வாங்க. ஃபஹுஃபில்னா மின் பாதிஹி, நபிக்கு பிறகு நம்ம சேஃப்டியா இருப்போம், நம்ம நபிக்கு பிறகு நம்ம பாதுகாக்கப்படுவோம். இதுவும் தெளிவா இருக்குது. அப்ப நபி இருக்கிற வரைக்கும் சஹாபாக்களுக்கு இந்த பயம் வரலங்க. என்ன பயம்? நமக்கு யார் நோவினை பண்ணுவாங்களா, கெடுதல் பண்ணுவாங்களா, பயம் வரல. நபி மௌத்தா போக போறாங்கிறப்ப பயம் வருது. நபி அப்ப என்ன நினைச்சிருக்காங்க sahapakkal? நபி இருக்கிறது தான் தனக்கு பாதுகாப்பு, நபி இருக்கிறது தான் தனக்கு ரஹமத்து என்று நினைச்ச அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு அண்ணன் எப்ப போவான்னு இருந்தாங்க, ரசூல்லா எப்ப மௌத்தா போவாங்கன்னு இருந்தாங்க. வெக்க வேண்டாமா இப்படி பேசுறதுக்கு? கொஞ்சமாவது ஈமான் ரொம்ப வேண்டாம், ஒரு ஈமான் ஒட்டிக்கிட்டு இருந்தா இந்த வார்த்தை மனுஷனுடைய வாயிலிருந்து வருமா? சரி, தெரியாம சொல்லிட்டீங்க, இப்ப வாபஸ் வாங்கணும். இப்ப நான் உங்களுக்கு ஆதாரத்தை காட்டியிருக்கிறேன். உண்மையிலே தக்குவா இருந்தா வாபஸ் வாங்கணும். சஹாபியை பத்தி நாங்க தப்பா சொல்லிட்டோம், நாங்க திருந்திட்டோம், தப்பு யாரு சொன்னாலும் திருத்திக்கிறோங்கிறீங்கல்ல, அதுல உண்மையாளரா இருந்தா இப்ப வாபஸ் வாங்குங்க. என்ன பெருமை வரக்கூடாது. இப்போ என்னது, இப்ப சஹாபியா தலைவனான்னு பார்க்க கூடாது, தலைவனை தூர தூக்கி போட்டுட்டு சஹாபி மேல அவதூறு சொல்லியிருக்காரு எப்படின்னு கேளுங்க. அன்பான சகோதரர்களே, சரி, அலி அலி அப்பாஸ் அலிலவங்க ஆட்சி அதிகாரம் பேராசப்படலை, அலி அலிலவங்களுக்கு இல்லைங்கிறது அந்த ஹதீஸ்களை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக விளங்குகிறது. ஏன்னா அப்ப இந்த மாதிரி அப்பாஸ் அவங்க சொல்லும்போது அலி அவங்க என்ன சொன்னாங்க, அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? இல்ல வேண்டாம், நாம ஆட்சியை பத்தி கேட்டோம்னா இந்த வார்த்தையும் கொண்டு வர்றாரு. அலி அலி அவங்களுக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்துச்சா? நபி எப்ப மூத்தா போவாங்கன்னு ஆசைப்பட்டாங்களா? அதுக்கு என்ன ஆதாரமா? நான் நபிட்ட பேச வேண்டாம் இதை பத்தி, ஏன்னா நபிட்ட நம்ம ஆட்சி அதிகாரத்தை கேட்டு நபி கொடுக்காம விட்டு அதுக்கப்புறம் மக்கள் யாருமே தரமாட்டாங்கன்னு அலி சொன்னாரு. அப்ப ஆட்சி அதிகாரங்கிறது தானே அலியுடைய நோக்கமா இருக்கு. இந்த ஒரு வாசகம் பிடிச்சிருச்சு. அலி அலி இல்லவங்கள ஆட்சியை பத்தி அவங்க நினைக்கவே இல்லை. அப்பாஸ் அலி அவங்க தான் என்ன செய்றாங்க, அலி அவங்க ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறாங்க. அப்ப அலி அலி அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய பாணியில போய் அதுல இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பை சுட்டி காட்டுறாங்க. நீங்க இதுதானே விரும்புறீங்க, ஆனா இதை பேசுனா கண்டிப்பா அது நடக்காது. இது நம்ம எல்லாரும் பேசக்கூடிய விஷயம் தானே. நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு என்ன வரணும்னு விரும்புறீங்களே, நீங்க சொல்ற காரியத்தை செஞ்சா அது கண்டிப்பா நடக்காது, அதனால விட்டுருங்கன்ட்டாங்க. பதவி ஆசை பிடிச்சவன் இப்படி சிந்திப்பானா? அல்லாஹ் மேல சத்தியமா நபிட்ட நான் ஆட்சி அதிகாரத்தை கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா பதவி வெறி பிடிச்சிருக்கக்கூடியவன் இப்படிலாம் சிந்திக்க மாட்டான், சிந்திக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? அந்த சிந்தனை தான் இருக்கும். நபிட்ட போய் எப்படியாவது கேட்கணும், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, எப்படியாவது கேட்கணுங்கிற புத்தி தான் வரும். ஆனா நான் அல்லாஹ் மேல சத்தியமா கேட்க மாட்டேன்ட்டாங்க. சரி, நபியுடைய உயிரோடு இருக்கும்போது தான் இப்படி இருந்தாங்கன்னு வைங்களேன். நபி மௌத்தா போயிட்டாங்கல்ல, உடனே அப்பாஸ் அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? அலி அலி அவங்கள்ட்ட உங்க கையை நீட்டுங்க, நான் உங்கள்கிட்ட பையச் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. உங்க கையை நீட்டுங்க, நான் உங்கள்கிட்ட பையச் செய்கிறேன். உபுசுத்தி எதக்க, இது எங்க இருக்கு? தபக்காத்துல் குப்ராங்கிற நூல்ல இருக்குது. உபுசுத்தி எதக்க, உங்க கையை நீட்டுங்க, உபாயுக்க, நான் பையச் செய்கிறேன், துபாயு கண்ணாஸ், மக்கள் எல்லாம் பையச் செய்வாங்க. அப்பாஸ் அவங்க சொன்ன விஷயத்தை எந்த கோளாறும் கிடையாது. உண்மையிலே அலி அவங்க அதுக்கு தகுதியானவங்க தான், மக்களுடைய அங்கீகாரமும் இருந்துச்சு. சொல்ல போனா அப்பாஸ் அவங்க சொன்ன ஆலோசனை அலி அவங்க செஞ்சிருந்தா சில பிரச்சனைகள் கூட வந்திருக்காது பிற்காலத்துல. ஏன்னா அலி அவங்களுக்கு எதிராக ஆட்சியார் குழப்பங்கள், எவ்வளவு சண்டை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு. அப்பாஸ் அலி அவங்க சொன்ன மாதிரி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நபி தெளிவுபடுத்திட்டு போயிருப்பாங்க, பிரச்சனைகள் வந்திருக்காது. அப்ப அலி அவங்க என்ன செஞ்சாங்க, கையை நீட்டுங்க நான் பைய செய்யறேன்னு வரும்போது கூட கபலல்ல எதகு கையை என்ன செஞ்சுட்டாங்க, இழுத்து வாங்கிக்கிட்டாங்க, கையை மூடிக்கிட்டாங்க அப்படின்னு இருக்கு. இந்த மனுஷனை பார்த்தா என்னது, நபி எப்போ மூத்தா போவாங்க, நபி எப்போ மூத்தா போவாங்க, அண்ணன் எப்போ காலியாவான், திண்ணை எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ போவான், இப்படி பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு சரியா? யார்கிட்ட நீங்க மோதுறீங்க? சஹாபியோட மோதுறீங்களா? அப்ப நீங்க சஹாபாக்களோட மோதுனா நாம கண்டிப்பா விடமாட்டோம். வழிகேடர்களை அடையாளப்படுத்துவோம். அடையாளப்படுத்துறது ஈமான். சஹாபாக்களை பத்தி இப்படி பேசுறவன் முனாஃபிக், சஹாபாக்களை பத்தி இப்படி பேசுறது குஃபுர், சஹாபாக்களை பத்தி இப்படி பேசுற நயவஞ்சகம். யார் ஈமான விரும்புறானோ, யாரு அல்லாஹ்வை விரும்புறானோ, அல்லாஹ்வுடைய ரசூலை விரும்புறானோ அவன் சஹாபாக்களையும் விரும்புவான். இப்படி அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலியாகும், கொள்கை குழப்பவாதிகள் இப்படி பேசுறவங்க வந்து கண்டிப்பாக ஈமான் உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன், பல விஷயங்களை நான் எடுத்துட்டு வந்தேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைக்கும் போது இந்த அவதூறுகளுக்கு பதில் சொல்லப்படும். இன்னைக்கு அந்த sahapakkal உயிரோட இருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் அவங்க அழகா பதில் சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்கத்தை எப்படி வச்சிருக்கான், அந்த அவதூறுகளுக்கெல்லாம் படிக்கிறவங்க யார் வேணாலும் என்ன செய்யலாம், அம்பலப்படுத்தலாங்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய கொள்கையை, குழப்பத்தை, குப்பையை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், வச்சிருக்கிறான். எல்லாம் உள்ள இறைவன் இப்படிப்பட்ட குழப்பத்தில் குப்பையில் நாம் விழுந்து விடாமல் நாம் அனைவரையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாதுகாப்பானாக.